ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Soba vlog. இன்றைக்கி நம்ம பச்சை பயிறு கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பச்சை பயிர் பாருங்கள், இதில் வச்சுருக்கேன். இப்போ வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வணங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு வணங்கிருச்சு. இப்போ நான் தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வணங்கிருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து ஆற வச்சு ஆறினோடனே அரைச்சிடலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. பட்டை, கிராம்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பா பேஸ்ட்டு பச்சை வாசம் போனோடனே பாசி பயிர் வேக வச்சு வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை சேர்த்துக்கலாம். நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது பாருங்கள், கறி மசால், மிளகாய்த்தூள், சாம்பார் தூள் கொஞ்சம், மஞ்சள் தூள் கொஞ்சம், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு நல்லா ஒரு கொதி வரட்டும், நம்ம மூடி வச்சுக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தலையை தூவி ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்ம எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.